பாலா அவர்கள் இயக்கத்தில் இன்னைக்கு vanangaan படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, நடிகர் arun vijay வந்து இந்த படத்தில் வாய் பேச முடியாமல் காது கேட்காத ஒரு நபராக தான் வந்து வராரு. இவருக்கு ஒரு தங்கச்சி வந்து இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அம்மா அப்பா இல்லாமல் இவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் arun vijay போய் ஒரு ஆசிரமத்தில் செக்யூரிட்டியாக வந்து சேர்றாருங்க. அந்த ஆசிரமத்தில் நடந்த ஒரு விஷயம் இவங்களோட வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுருது. அப்படி என்ன அந்த ஆசிரமத்தில் வந்து நடந்துச்சு, அந்த ஆசிரமத்தில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் இவங்களோட வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படின்றத சொல்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையாக வந்திருக்குங்க. உண்மையிலே இந்த படத்தோட கதையை பார்க்கும்போது பாலாவோட படம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஸ்டைலில் கொஞ்சம் கூட மாறாமல் இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா ஜாலியாக ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் சீரியஸாக வந்து போகுது. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ், பாலாவோட படத்தில் எப்படி கிளைமேக்ஸ் இருக்குமோ அதே மாதிரி ஒரு கிளைமேக்ஸை கொடுத்து இந்த ஒரு படத்தை வந்து முடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைஞ்ச விஷயம் அப்படின்னா arun vijayயோட ஆக்டிங் தாங்க. மனுஷன் வேற லெவல் ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்தி மிரட்டி விட்டுட்டாரு. இந்த படத்தை பார்க்கும்போது தெரியுது அவர் எந்த அளவுக்கு இந்த படத்துக்காண்டி மெனக்கெட்டிருக்காரு அப்படின்னு. இவர் தான் நல்ல ஆக்டிங்கை வெளிப்படுத்தினார்னு பார்த்தா இந்த படத்தில் வந்து ஹீரோயினும் நான் புது நடிகையாக இருந்தால் கூட நான் எல்லார் மனசையும் ஈஸியாக கவர்ந்துருவேன் அப்படின்னு ஒரு சூப்பரான ஆக்டிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் arun vijayயோட தங்கச்சியாக வந்த கேரக்டரும் அவங்களுக்கு கொடுத்த ரோலை கணக்கச்சிதமாக கரெக்டாக வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் விட நம்ம தலைவர் மிஸ்கின் தாங்க மிரட்டி விட்டாரு. மிஸ்கின் வந்து இந்த படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலாக தான் வந்து வராரு. ஆனால் இவர் கொஞ்ச நேரம் வந்தாலும் அவர் வர சீன்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு பயங்கர கூஸ் பம்ப்ஸாக வந்துருந்துச்சுங்க. அதுவும் இவரோட இன்ட்ரோ சீன்லாம் வந்து வேற லெவல் மாசாக வந்துருந்துச்சு. இதெல்லாமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக வந்திருக்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க நீங்கள் இந்த படத்துக்கு பாசிட்டிவாக அடுக்கிட்டு போறீங்க, இந்த படத்துக்கு எந்த நெகட்டிவும் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இந்த படத்தில் ஒரு நெகட்டிவ்னு சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தை பார்க்கும்போது அங்கங்கே பிதாமகன் சாயல் வந்து தெரிஞ்சிச்சுங்க. இது ஒன்று தான் சின்ன நெகட்டிவ்னு சொல்லலாம். மற்றபடி இந்த படத்தில் நெகட்டிவ் அப்படின்னு எதுவுமே வந்து சொல்ல முடியாது. ஓவராலாக இந்த படம் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னா, எனக்கு பாலா படம்னாலே ரொம்ப பிடிக்கும்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் சூப்பராக வந்து சூட் ஆகும். நீங்கள் இந்த படத்தை ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.